ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே அழகான சாரி கலெக்ஷன்லாம் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். ஒரு தடவை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடியும் எல்லாருக்கான கலெக்ஷனும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு சேலைகள் தான். த்ரீ ஃபிஃப்டிலேருந்து செவன் ஹண்ட்ரட் முடிய இருக்குங்க. ஒரு ஒரு கலர்ஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கலர்ஸ் ஃபைவ் கலர்ஸ் இருக்கும். பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி ஒரே குரூப்பாக வாங்குறீங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்குறீங்க, ரிலேஷனுக்கு வாங்குறீங்க, இந்த மாதிரினாக்க இந்த மாதிரி பட்டு புடவை ஒரே கலரில் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம எப்பயும் சொல்கிறதாங்க, ரேட்டு வந்து போட்டிருக்க காட்டிலும் கம்மியாகவும் கூட இருக்கும். இப்போ இதிலே பார்த்தீங்கன்னாக்க டூ நைன்ட்டி நைன்லேருந்து இருக்குது. Two ninety nine, three hundred forty nine அந்த ரேஞ்சிலே இருக்குது. ஆனால் நம்மளுக்கு போட்டிருக்கிறது வந்து த்ரீ ஃபிஃப்டின் போட்டிருக்காங்க. அதனால் நம்ம எப்பயுமே போனால் எடுத்து பார்க்கணும். ரொம்ப அழகாக இருந்துச்சு பட்டு சாரி அபர்ணால. நிறைய நான் எடுத்திருக்கேன். ஒரு தடவை வீடியோ ஷூட் பண்ண போகிறப்போ இன்னும் கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷனில் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உங்கள் பட்ஜெட் இல்லாமல் எடுத்து வரலாம். அந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த சாஃப்டாகவும் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு வந்து ஸ்லிம்மாக காட்டுற மாதிரி இருக்கும். குட்டி பிள்ளைகளாக கட்டுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி நைன் தான். இது இது பார்த்தா உங்களுக்கு நல்லா இட்லி மாதிரி குண்டு குண்டு தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்காது. ரொம்ப எலசாக இருக்கும். நல்லா தோசை மாதிரி இருக்கும். இவ்வளோ குண்டாக இல்லாமல் அந்த மேலே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இந்த செக்குடு மாடலு ப்ளெயினாகவும் இருக்கும். அதில் செக்குடில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த அண்டு பார்த்தீங்கன்னா ப்ளெயின்லேயும் இருக்குது colours. Green, orange, pink, blue அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் கூட இருக்குது. அதெல்லாம் கூட உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு கோயில் திருவிழா இருந்தால் இந்த மாதிரி கம்மி ரேட்டில் கூட வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், கலர்ஸில் இருக்க பார்த்தீங்கன்னா செக்குடு நிறையா இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமேவும். மே ரோல் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதில் தீப்டி colour, yellow colour, green colour, blue colour இருந்தால் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ, க்ரீன், எல்லோ எல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கு டூ நைன்ட்டி நைன் தான் பாருங்கள். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அபர்ணா பட்டு தான். நீங்கள் வந்து எப்பயும் சொல்ல மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த கலரில் சூப்பராக இருக்குங்க, தீப்டி கலர்லாம். எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் திருமணனாலும் பொங்கல்னாலும் ரம்ஜான்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் நம்ம வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான் சொல்லலாம். ஏன்னா ஹோல்சேல் ரேட்டில் இவ்வளோ கம்மியாக உங்களுக்கு கிடைக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபர்ணா பட்டு வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிலேருந்து நைன் ஃபிஃப்டி முடிய இருக்குது. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்க மாதிரி வேணும்னு சொன்னால் இந்த ரேஞ்சில் நீங்கள் பார்க்கலாம். அது ஃப்ரண்ட்டில், இது பேக்கில் ரெண்டுமே அங்கேயே தான் இருக்குது. இதுலேயும் பாருங்கள் கலர்ஸ் எந்த மாதிரி கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு. இது எல்லாமே விலை அதிகமாக தான் இருக்கும். சொன்ன செவன் ஃபிஃப்டி போட்டிருக்காங்களா, சிக்ஸ் ஃபிஃப்டிக்கும் இருக்கிற சான்ஸ் இருக்குது. நீங்கள் எடுத்து பாருங்கள், கலர்ஸ் அழகாக இருக்குது. இதுலேயும் பாருங்கள், அஜந்தா ப்ளூ, கிளி பச்சை, பெப்சி ப்ளூ, இந்த கோல்டன் கலர் மாதிரி இருக்குல்ல, light biscuit colour, golden colour, வெந்தய கலர், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே வித் ப்ளவுஸோடு தான் இருக்கும். நீங்கள் அந்த சாரி சரி இந்த சாரி சரி எல்லாமே ப்ளவுஸோடு தான் இருக்கும். இந்த மாதிரி வீவர்ஸ் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன் இருந்தால் போடுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலெக்ஷனும் இருக்குது.
கலர்ஸ் நிறைய இருக்குது. செட்டு சாரி வேணும்னு தேடிட்டு இருப்பீங்களே, அவங்களாம் வாங்கினது எல்லோ ப்ளூ காம்பினேஷன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது பக்கத்தில் அந்த அழகாக லேஅவுட் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த கலருக்கு எடுத்து இந்த கலர் நல்லா எடுப்பாக தெரியும்னு சொல்லிட்டு நல்லா அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப அழகாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி யாரெல்லாம் இப்போ ஸ்கூல் லீவுக்கு போய் ஷாப்பிங் பண்ணுறதுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் தெரியப்படுத்துங்க. இல்லைங்க நாங்கள் இன்னும் போய் பார்க்கல சொல்கிறவங்க இப்போ வர்ற சாட்டர்டே சண்டே கூட நீங்கள் விசிட் பண்ணி வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. எப்பயுமே நம்ம வீவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் லோ பட்ஜெட்டில் வர்ற மாதிரி பார்த்து சாரி கலெக்ஷன் அந்த பார்த்திங்கன்னா பிராண்டடாக இருக்கணும், கலர் போகக்கூடாது, கலர் பேடாகாமல் சுருங்காமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஹோல்சேல் கடைனாலும் நல்ல மாதிரி இருக்கணும்னு சொல்லி கலெக்ஷன் பார்த்து வாங்குறோம். நம்ம எடுக்கிற சாரி நம்மளே கட்டியும் காட்டுறோம். வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நிறைய viewers online on camera off camera வந்த எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks guys. சூப்பராக இருக்குது. குட்டீஸை கூப்பிட்டு வந்திருக்காங்க, அவங்களும் சூஸ் பண்ணிட்டு இருக்குங்க. பார்த்த கலர் கலராக இருக்குல்ல, அதனால் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருக்குது கலெக்ஷன்லாம். எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ் தான் வரும். இப்போ முகூர்த்தத்துக்கு நிறைய வந்துருந்துச்சு, அந்த கோயில் திருவிழாவுக்கும் நிறையா வரும். எப்பயும் நம்மளே எடுத்து போட்டுருக்க வீடியோவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு பண்டல் பண்டலாக வரும். அவ்வளோ அழகு கலர் பார்த்தீங்கன்னா இங்கேயும் தொங்க விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்ன காய்ஸ் இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சொன்னீங்கன்னா எப்பயும் சொல்கிறதான், மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.